ஏடி!
எம்மா, என்ன?
எந்திரிக்க வேண்டியதுதானே, அதான் உறங்கி எந்திரிச்சிட்டாளா. மாறி படுத்தே கிடப்பா.
எம்மா, எனக்கு லீவு தானே, கொஞ்ச நேரம் படுத்துக்கிடேனா? எம்மா, ஒரு நாள் நிம்மதி கிடையாதும்மா. 12ஆம் கிளாஸ் இப்பதான் எக்ஸாம்லாம் முடிஞ்சு ஃப்ரீயா இருக்கேன். படுக்கவே விட மாட்டேக்காவ.
இப்படி நானும் ரெண்டு நாள் ஹோட்டலுக்கு லீவுன்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டா நல்லா இருக்கும் வீடு. எந்திரிச்சு கூட மாட ஏதாவது வேலையை செஞ்சுட்டு மத்தியானத்துக்கு மேல உறங்க வேண்டியதுதானே?
எப்ப பாரு வேலை வேலை வேலை. போங்க, வாரேன்.
அந்த எருமையை எழுப்பு. உனக்காவது லீவு, அவளுக்கு உண்டுல காலேஜ். படுத்து உறங்கிட்டு இருக்குது பாரு.
ஏப்ல, ஏடி சந்தியா.
ஏடி, சும்மா இரு. 10 நிமிஷத்துல வருவேன். இப்ப ரெண்டு பேரும் கட்டில விட்டு எந்திரிச்சிருக்கணும்.
ஏடி, அம்மா ஏசிட்டு போறாவ.
பிள்ளைகள் வளரிய சீரு.
ஐயா, அம்மைக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ல. சரி, ராத்திரி 12 மணிக்கு விஷ் பண்ணணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டு. சரி, இவ உறங்கிட்டு தானே இருக்கா, அதுக்கு முன்னாடி நம்ம போய் முதல்ல விஷ் பண்ணிடுவோம். நான் தான் ஃபர்ஸ்ட்.
நம்மளுக்கு தான் ஒரு நாள் ஓயாத வேலை. காலையில எந்திரிச்சதுல இருந்தே வேலையா இருக்கு.
எம்மா.
என்ன மக்கா, பரவாயில்ல என் பிள்ளை, சொன்ன உடனே எந்திரிச்சு வந்துட்டாள கட்டில இருந்து.
நான் வந்தது ஒரு காரணமா தாம்மா. Happy birthday.
பர்த்டேயா? யாருக்கு மக்கா?
எம்மா, உங்களுக்கு தான்.
எனக்கா?
உங்களுக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள்னு உங்களுக்கே மறந்து போச்சோ? கையை கொடுங்க.
இடி, நெசமா எனக்கு பிறந்த நாளாட்டி இன்னைக்கு?
ஆமாம்மா, இன்னைக்கு தான்.
நன்றி மக்கா.
ஏம்மா, இதுக்கு முன்னாடி யாராவது விஷ் பண்ணாவளா?
இல்ல மக்கா, நீ தான் முதல்ல பண்ணிருக்கா.
ஆ, நான் தானே ஃபர்ஸ்டா இருக்கணும், எல்லாத்தையும் சொல்லணும்னு. சர்மி தான் முதல்ல விஷ் பண்ணான்னு.
ஆட்டு, நம்ம பிறந்த நாள்ல யாரு கேட்க போறா, யாரு கண்டுக்கிட போறா? உங்க அப்பாக்கெல்லாம் ஞாபகம் இருக்குமோ இருக்காதோ ஒண்ணும் தெரியல. அவர் பாட்டு காலையில எந்திரிச்சு காப்பியை குடிச்சிட்டு வாக்கிங் போறேன்னு பெய்யாச்சு.
<laughs> அப்பா வேணா மறக்கலாம், நாங்க மறப்போமா? ராத்திரி 12 மணிக்கே வந்து உங்களை விஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு அலாரம்லாம் வச்சிருந்தோமே. ஆனா மறந்து அப்படியே உறங்கிட்டேன் பாருங்க. அலாரம் அடிச்சது கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓ, அதான் கிணி கிணின்னு அடிச்சுட்டு கிடந்து. நான் என்னதோ சத்தம் கேக்குவேன்னு நினைச்சு மத்துக்க. முன் ரூம்ல படுத்தனால உள்ள வந்து பார்க்க வரல, அவ்வளவு சடவா இருந்துச்சு, அதனால உறங்கிட்டேன்.
அலாரம் தாம்மா.
சரி மக்கா, அந்த வீட்டை மட்டும் தூத்து போட்டுருதியா? வீட்டை மட்டும் தூத்து போடணுமா? ஏம்மா, இன்னைக்கு எல்லா வேலையும் நாங்க தான் செய்ய போறோம். நீங்க படுத்து ரெஸ்ட் எடுக்கிறீங்க, போங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். <laughs> எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. சும்மா கரங்கட்டி.
ஏக்க, நான் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் விஷ் தெரியுமா?
தெரியும் தெரியும், நீ எந்திரிச்சு ஓடி வரும்போதே நானும் முழிச்சிட்டேன். ஃபர்ஸ்டா இருந்தா என்ன, ரெண்டாவதா இருந்தா என்ன, வாழ்த்துனியல, அதுவே பெரிய விஷயம். நீங்களாவது ஞாபகம் வச்சு வாழ்த்துறிய ஒவ்வொரு வருஷமும். உங்க அப்பா இருக்காரு, ஒண்ணுமே கண்டுக்கிட மாட்டேங்காரு. விடுங்கம்மா, அதான் நாங்க இருக்கோம்ல. சரி, பேசிட்டே இருந்த நேரம் பேர் மக்களே. நீ காலேஜ் கிளம்பு, எனக்கு வேலை நிறைய கிடக்கு, அவ்வளவு வேலையும் பார்க்கணும். ஏம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் காலேஜுக்கு லீவ் போடட்டா? என்னத்துக்கு லீவ் போட போற? ஏம்மா, உங்க பிறந்த நாள் இல்லாம வீட்ல இருக்கேன். நானே கடைக்கு போயிருவேன். பிறந்த நாளைக்கு போய் என்ன செய்ய போறியா? அதான் வாழ்த்து சொல்லியாச்சுல, அதோட முடிஞ்சு. போங்க காலேஜுக்கு. ப்ளீஸ் மே, இன்னைக்கு மட்டும் வீட்ல இருந்துக்கிட்டே. ஏன், ரொம்ப படிக்க வேண்டியதெல்லாம் ஒண்ணும் இல்லையோ? ஆமாம்மா, சும்மா போயிட்டு வர மாதிரி தானே போறேன். அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டுக்கிட்டேன்னு.
ஏம்மா, ப்ளீஸ்மா, வீட்ல இருக்கட்டு.
சரி, என்னதான் சொல்றிய, பண்ணுங்க. ஆ. ஏம்மா, போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்க அவ்வளவு வேலையும் பார்க்கோம். இது ஏன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு இப்படி போட்டு செஞ்சு கிடக்குறிய? ஒரு நாளாவது உங்களை ரெஸ்ட் எடுக்க விடணும்லாம? அவ்வளவு வேலையும் நாங்க செஞ்சு முடியும். என்னென்ன வைக்கணும்னு மட்டும் சொல்லுங்க. சரி, இவ்வளவு கெஞ்சி கேக்குறனால சொல்லி காலையில இட்லி ஊத்தி சாம்பார் வச்சிருங்க மக்கா.
மாரி, மத்தியானத்துக்கு?
அதான் சாம்பார் இருக்குல்ல, சோற மட்டும் வைங்க. ஏம்மா, இன்னைக்கு உங்க பிறந்த நாள், ஏதாவது டிஃபரெண்ட் டிஃபரெண்டா செய்யண்டாமாமா? எடி சும்மா கடங்கடி, காலமான காலத்துல பிறந்த நாள் வேணுமா? பிறந்த நாள் உங்களுக்கு கொண்டாடினா கூட பரவாயில்ல, எனக்கெல்லாம் கொண்டாடிட்டு கிடந்தா அந்த ஊர்ல உள்ளவங்க என்ன மக்கா நினைப்பாவ? ஏம்மா, யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நினைக்கவே நினைச்சிட்டு போவ. அவியல் கண்டில நம்ம வாழ முடியாது. நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி தான் செய்யணும். எனக்கெல்லாம் இப்படி பிறந்த நாள் கொண்டாடிட்டு கிடக்கிறது சுத்தமா பிடிக்காது மக்கா. சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா அப்பா இப்படி ஒண்ணு வளர்க்கல. பிறந்த நாளைக்கு ஒரு கேக் துண்டு கூட இதுவரை வெட்டினது கிடையாது. ஒரு துணி எடுத்ததோ ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்னதோ சொல்லிட்டு கிடக்குறீங்க. ஒரு வருஷம் மட்டும் எங்க அம்மா பாயாசம் வந்து தந்தா, அதுவே எனக்கு பெருசா தோணுச்சு. அப்போ இப்போ பிறந்த நாள் அது இதுன்னு என்னெல்லாம் போட்டு பண்ணிட்டு கிடக்குறீங்க. சும்மா இருங்க நீங்க. உங்க பிறந்த நாளைக்கு ஏதாவது விசேஷமா பண்ணிக்கிடலாம். இப்ப நான் ஒண்ணுமே உங்களுக்காண்டி பண்ண போறது இல்லையே. உங்கள்ட்ட நான் இப்படி துணி எடுத்து தருவேன், கேக் வாங்கி தருவேன் ஏதாவது சொன்னேனா? நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்க ஏதாவது சமைக்க தானே சொன்னோம். கொஞ்சம் வாய்க்கு ருசியா உங்க பிறந்த நாளை முன்னிட்டு நாங்க சாப்பிட்டுக்கிடுவோம்ல, அதுக்கு தான் சொல்லி.
எம்மா எப்படி சமாளிக்க?
ராத்திரி வேணா பாத்துக்கிடலாம். இப்ப இதை மட்டும் வைங்க. அது இதுன்னு செஞ்சுட்டு கிடக்கிறதுக்கு யாரும் இல்ல. அம்மைக்கு ஹோட்டல் வேற போகணும்ல.
எம்மா இன்னைக்கு வீட்ல இருங்கம்மா, ரெஸ்ட் எடுங்க.
போங்கட்டிங்க, பொல்லாத பிறந்த நாள் ஒரு நாள் வராத பிறந்த நாளா வந்துட்டு செய்ய முடிஞ்ச செங்கல நான் வச்சுட்டு போறேன். தூர போங்க ரெண்டு நேரம். இல்ல இல்ல, நீங்க ஹோட்டலுக்கு பண்ணா போங்க, நாங்களே வீட்ல எல்லா வேலையும் பாத்துக்கிடியோம். உண்மையே மக்கா இப்பவே போட்டா ஆ, நான் குடிச்சிட்டேன்.
டீ குடிச்சீங்களா?
உங்களுக்கு தாங்க இருக்கு, எடுத்து குடிச்சுக்கிடுங்க ரெண்டு நேரம்.
ஆ சரிம்மா, அப்ப கிளம்புனா கிளம்புங்க.
என்ன அதிசயமா இருக்கு, இப்பவே நான் அங்க போய் என்ன மக்கா செய்ய போறேன்? போகணும்னா போங்க, இல்லனா வீட்ல இருங்கம்மா. உங்களை ஒண்ணுமே சொல்லல. போய் படுங்க கொஞ்ச நேரம், நாங்க எல்லாம் செஞ்சுட்டு கூப்பிடியோம். காலையில சாப்பிட்டு வேணாலும் போங்க. சரி, அப்ப கொஞ்ச நேரம் நான் போய் படுக்கேன்னு. ஆ சரிம்மா. நடக்கதெல்லாம் கனவா நனவான்னு எனக்கே தெரிய மாட்டேங்க, ஆச்சரியமா இருக்கு. எடி, அப்பாக்கு ஒரு போன் போடு.
எதுக்கு?
போடு சொல்லி.
என்ன சொல்லணும் அப்பாட்ட?
ஒரு 2 கிலோ இறைச்சி வாங்கிட்டு வர சொல்லு.
ஆ
ஆ ஹலோ சர்மி, சொல்லு மக்களே.
எப்ப இப்ப எங்க இருக்கிறிய?
இங்க பைபாஸ் வர வந்திருக்கேன் வாக்கிங்க்கு.
அப்படியா? வரும்போது ஒரு 2 கிலோ இறைச்சி வாங்கிட்டு வாங்கனே.
2 கிலோ இறைச்சி வேணுமா? என்னத்துக்கு? யாரு கேட்டவங்க அம்மையா?
அம்மா ஒண்ணும் கேட்கல, நாங்க தான் கேட்கோம், வாங்கிட்டு வாங்க.
2 கிலோ என்னத்துக்கு?
எட்டி இந்த அப்பா 2 கிலோ என்னத்துக்குன்னு கேட்டுடக்கா வட்டி.
ஸ்பீக்கர்ல போட்டு நான் பேசி.
ஆ
எப்ப இன்னைக்கு அம்மைக்கு பிறந்த நாள், கொஞ்சமாவது ஞாபகம் இருக்குவா?
அப்படியா பிறந்த நாள்? அதெல்லாம் எங்க ஞாபகம் இருக்கு? ஏன் பிறந்த நாளே எனக்கு ஞாபகம் இருக்காது. 2 கிலோ இறைச்சி வாங்கி நீங்க ஊருக்கிழமை சாப்பாடு போட போறீங்க?
ஓ, 2 கிலோ இறைச்சி வாங்கி நீங்க ஊருக்கே சாப்பாடு போட்டுருவீங்க. ஒரு நாள் செஞ்சு கணிங்க. எப்ப வீட்டுக்கு மாமா, அத்தை, மரி, சித்தி எல்லாரையும் கூப்பிட்டுருக்கேன். எல்லாரும் சாயந்தரம் வருவாவ பிரியாணி போடுறதுக்கு. மட்டனோ இல்லைன்னா சிக்கனோ நாட்டுக்கோழி ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ஆமா, இதெல்லாம் உங்க அம்மைக்கு தெரியுமா?
தெரியாது இப்போ, எல்லாம் சர்ப்ரைஸ். நீங்க என்ன செய்றீங்க, எது வாங்கிட்டு வந்தாலும் பரவாசலோட வந்து உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருங்க. மறுநாள் எடுத்து கழுவி எடுத்து மூடி வச்சுக்கிட்டீங்க. அம்மைக்கு ஒண்ணுமே தெரியக்கூடாதுன்னு.
என்ன புதுசு புதுசா இருக்கு, ஒரு வருஷமும் கொண்டாடாத பிறந்த நாள் இந்த வருஷம் ஏமா?
அம்மையும் பாவம் தானப்ப, எத்தனை வருஷமா நம்மளுக்காண்டி என்னெல்லாம் செஞ்சிருக்காவ. அவிகளுக்கு ஒரு நாள் கூட ஏதாவது ஒன்னாவது செஞ்சிருக்கோமா? அதான் யோசிச்சேன், பிறந்த நாளைக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணுமேனு. அதனாலதான்.
நல்ல யோசனை தான். சரி நான் வாங்கிட்டு வரேன், வச்சிருட்டா?
ஆ வைங்க வைங்க.
2 கிலோக்கு என்னத்தை எடுக்க? மட்டன் எடுக்கையா நாட்டுக்கோழி எடுக்கையா? சரி போய் வேலையை கேட்டு பார்ப்போம்.
சர்மி, ஏ சர்மி.
என்னக்கா, வீடு தூத்துட்டு இருந்தே கிடந்து அலறிட்டு கிடக்கா.
எடி, சாம்பார் வச்சுட்டே, நல்லா இருக்கான்னு பாரு.
கையெல்லாம் அழுக்கா இருக்குடி, நீ எடுத்து வாயில வச்சு விடு.
என்ன, எப்படி இருக்கு?
ஆ, சூப்பரா இருக்கு.
உப்பெல்லாம் கரெக்டா இருக்கா?
இருக்க மாதிரி தான் இருக்கு. இட்லி கூட தொட்டு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அதுக்கு அம்மிட்ட கொடு.
ஆ, நான் போய் கொடுத்துட்டு வரேன். அதுக்குள்ள வீடெல்லாம் தூத்து போட்டுருந்தேன்.
சரி டீ போ. ஏதோ ஒரு சாம்பாரை வச்சுட்டாலா படத்து போட்டு கிடக்கா.
அம்மா வேற நல்லா உறக்கமாலாம் இருக்கு. எம்மா, எந்திரிங்கம்மா, சாப்பிடுங்க. செஞ்சுட்டே அதுக்குள்ள? ஆமா, சாம்பார் வச்சு இட்லி வச்சிருக்கேன். பரவாயில்லையே, பிள்ளை என்னோட பாஸ்டா தான் இருக்கா. இதெல்லாம் சீக்கிரம் வச்சிடலாமா சாம்பார்லாம்? அப்ப எல்லாம் வைக்க தெரிஞ்சா தெரியாது தெரியாதுன்னு என்கிட்ட சும்மா சொல்லிட்டு இருந்திருக்கிறீங்க. வேலை செய்ய மாசப்பட்டு. ஏம்மா, அப்படி இல்லம்மா. அப்படியெல்லாம் ஞானம் கூட கேள்வி கேட்டுட்டு கிடக்காதுங்க. சாப்பிடுங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க. கொண்டா கொண்டா, சாப்பிட்டு பாக்கி. ஏம்மா, எப்படி? அருமையா வச்சிருக்கிறிய மக்கா. அம்மையோட சூப்பரா வச்சிருக்கா நீ. உண்மைக்காம? ஆமாடி, நல்லா இருக்கு. இட்லி எப்படி இருக்கு? இட்லி நான் தானே மாவு அரைச்சேன். அது மாவு அரைக்க பக்கத்துல தான் இருக்கு. அதுல என்னது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும்? ஏம்மா, ஒழுங்கா வியா வச்சு எடுத்திருக்கேன்னு சொல்லுங்க. ஆ, வந்திருக்கு வந்திருக்கு. கொஞ்சம் தள்ளு மக்கா, போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். ஏம்மா, நீங்க எங்கேயுமே போக கூடாது, இதுலயே இருங்க. ரெண்டே நிமிஷம், நான் எடுத்துட்டு வரேன். பரவாயில்லையே, கால் கூட தரையில படக்கூடாதுன்னு நினைக்கலவ. டெய்லி பிறந்த நாளா இருந்தா நல்லா தான் இருக்கும் போல. ஏம்மா, இந்தாங்க தண்ணி. ஆ, அதுல வைம்மா. ஏம்மா, இட்லி நாலு போதுமா, இல்லைன்னா கூட ரெண்டு வைக்கட்டா? எடி, நான் டெய்லி மூணு தானே தும்பேன், நாலு வச்சிருக்கா நீ. ஒண்ணு எடுத்துட்டு தான் போச்சல்னு நினைச்சேன். இம்மா, சாப்பிடுங்கம்மா. பிறந்த நாள் புள்ள பசியோட இருப்பாவ. நல்லா வயித்துக்கு முட்டை சாப்பிடாண்டாமா? வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னா நீங்க தான் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆனா ரொம்ப பண்ணுதீட்டி நீங்களா? ஆமா, நீங்க சாப்பிட்டீங்களா? இல்லம்மா, முதல்ல உங்களுக்கு தான் தந்திருக்கேன். பர்த்டே கேர்ள் சாப்பிடணும்ல. எனக்கே ஒரு மாதிரி இருக்கு இந்த பிள்ளைகள் பண்ணியதெல்லாம் பார்த்தா. கூச்சப்படாம சாப்பிடுங்கம்மா. சரி சரி, சாப்பிடு, போ, போய் சாப்பிடு. ஆ, நான் வரதுக்குள்ள சாப்பிட்டுருக்கணும். ஆட்டு ஆட்டு. என்ன கவனிப்பு, என்ன கவனிப்பு! இதெல்லவா சொர்க்கம்.
கொஞ்சம் சீக்கிரமே வந்தோம்ல பத்தியா? எல்லாருக்கும் பார்த்த பிறகு கடைசி ஸ்கேன் நம்மளுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆமாங்க, வீட்ல இருந்து ஒரு 10:30க்கு கிளம்புன மாதிரி தானே இருந்து 11 மணிக்கெல்லாம் இங்க வந்தாச்சு. ஆனாலும் என்ன கூட்டம்! இப்பதான் நம்மளுக்கு பார்க்க முடியுது. சிந்து.
உன்னதான் கூப்பிடியாவ.
நீங்க தான் சிந்துவா? ஆ, ஆமா சிஸ்டர். வாங்க, டாக்டர் ஸ்கேன் எடுக்கிறதுக்காண்டி கூப்பிட்டாங்க.
ஆ, நான் வாரேன். எங்க வாங்க.
நான் எங்க வர்றதுக்கு? நீ போய் ஸ்கேன் எடுத்துட்டு வா. என்னையெல்லாம் உள்ள விட மாட்டாவ.
கேட்டு பாப்போங்க.
விட மாட்டாவ சிந்து. அப்படி நீ கேட்டு பாரு, விட்டாவனா வாரேன். மாதிரி வந்துட்டு அசிங்கப்பட்டு வெளியே வந்துடக்கூடாது பத்தியா?
சரி, கேட்டு பாக்கேன்.
ஆ, கடவுளே, குழந்தை நல்லபடியா இருக்கணும்.
வராங்களாமா? ஆ, நான் வராங்க மேம். வாங்கம்மா, இதுல வந்து படுங்க. ஆ மேம், இந்த ஃபைல். ஆ, கொடுங்க கொடுங்க. தேர்ட் மந்த் ஸ்கேனோ? ஆ, ஆமா மேம், தேர்ட் மந்த் ஸ்கேன் தான். சரி சரி, படுங்க. மேம், ஒரு ரெக்வெஸ்ட். என்னம்மா, சொல்லுங்க. ஸ்கேன் எடுக்கும்போது என் ஹஸ்பண்டும் கூட நிக்கலாமா? அவங்களும் பேபி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. எடுக்கும்போது வேண்டாமே, முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் காமிக்கிறேன். ஆ, ஓகே மேம். இப்பதான் ஃபேஸ்ல சிரிப்பு வந்திருக்கு. சரி, படுங்கம்மா. ஆ, சொல்றதெல்லாம் அப்படியே நோட் பண்ணிக்கமா. ஆ, okay ma'am. BPD 7.8, A by B 2. Ah, okay ma'am. 3 and 4. Ah ma'am, baby நல்லா இருக்கா? ஆ, பார்த்துட்டு இருக்கோமா, பார்த்து முடிச்சிட்டு சொல்லேன்னு. ஆ, okay ma'am. 10 minutes later.
ஆ, அவ்வளவுதானே மேம்? ஆ, முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு. மேம், பேபி நல்லா இருக்கா? ஆ, நல்லா இருக்குமா, ஒரு பிரச்சனையும் இல்ல. எல்லா உறுப்பும் வர ஆரம்பிச்சிட்டு. அப்படியா? ஆமா, உங்ககிட்ட காமிச்சோம்ல, ஹார்ட் பீட், ஹார்ட் எல்லாம் காமிச்சிட்டு இருந்தோம்ல ஸ்கேன் எடுக்கும்போது. ஆமா ஆமா. எல்லா உறுப்புமே நல்லா இருக்குன்னு, ஒண்ணும் பயப்படாண்டா. ஆ, ஓகே மேம். நல்லா சாப்பிடுங்க, பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு போங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கிடுங்கன்னு. ஆ, சரி மேம். எந்திரிக்கலாமா? ஆ, எந்திரிங்க. இவ்வளவு நேரம் படுத்ததுல உறக்கமே வந்துட்டு லைட்டா. மேம். ஆ, சொல்லுங்கம்மா. கொஞ்சம் இதை என் ஹஸ்பண்டையும் காமிச்சிடுறீங்களா? ஆ, சரி, உங்களை கூட்டிட்டு வாங்க. ஆ, okay ma'am. Report ready பண்ணுங்கம்மா. ஆ, சரி மேம்.
வணக்கம் டாக்டர்.
ஆ, வாங்க வாங்க. அங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்களா உங்க பேபிய?
ஆ, பார்த்தேன், சரியா புரியலையே.
இருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்போ தெரியுதா?
ஆ, ஆமா ஆமா, தெரியுது.
அப்படியே பேபி படுத்திருக்க மாதிரி தெரியுதுலாங்க.
ம், ஆமா சிந்து.
பாத்தீங்களா?
ஆ, பார்த்தேன் டாக்டர், ரொம்ப thanks.
தேங்க்ஸ்லாம் எதுக்கு? உங்க பாப்பா உங்க ஒய்ஃப் வயித்துல இருக்கு, அதை தானே நான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன், அதுக்கு எதுக்கு thanks?
இல்ல, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் ஹஸ்பண்ட விடுவாங்களா என்னன்னு எனக்கு டவுட்டா இருந்துச்சு, நீங்க எப்படியோ விட்டுட்டீங்க, அதுக்காண்டி ரொம்ப thanks.
<laughs> பரவாயில்ல பரவாயில்ல.
டாக்டர், சரியா மாத்திரையே சாப்பிட மாட்டேங்க டாக்டர். எப்ப பார்த்தாலும் நான் தான் இருந்து மாத்திரை தின்னு மாத்திரை தின்னுன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு.
அப்படியா? மாத்திரை சாப்பிடலன்னா ஒரேடியா மாதிரி ஊசியை போட்டு விட்டுற வேண்டியதா.
ஆ, கேட்டுக்க, ஊசி போட்டுருமா?
ஐயோ வேண்டாம், மாத்திரையே சாப்பிடு.
ஆ, பாத்தீங்களா எப்படி சொல்லியான்னு? பிளட் எல்லாம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்னு நினைக்கேன்.
அதான் பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு போக சொல்லிருக்கோம்ல, நாளைக்கு ரிசல்ட் வந்துரும், பாத்துக்கலாம். அப்படியே கம்மியா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பாத்துக்கிடுவோம். சாப்பாடுலயும் சரி பண்ணிடலாம். இப்பவுமே ரொம்ப மாத்திரை ஊசிலாம் வேண்டாம். டெய்லி தரக்கூடிய அயன் டேப்லெட்டும் கால்சியம் டேப்லெட்டும் சாப்பிட்டா போதும்.
ஆ, சரி மேம். ரத்தம் ஊறன்னா என்னென்ன சாப்பிடணும்னு மட்டும் கொஞ்சம் சொல்லிருங்க.
பீட்ரூட், மாதுளம்பழம் ஜூஸ் மாதிரி கீரை வகைகள்லாம் தினமும் ஏதாவது எடுத்துக்கிடணும். மாதிரி நான்வெஜ்னு பார்த்தா சுவரொட்டி, ஈரல், ஆட்டு ஈரல்லாம் வாங்கி கொடுங்க, நல்ல ரத்தம் ஊறும்.
ஆ, சரிங்க டாக்டர்.
சரி, வெளியே அப்படியே பிளட் கொடுத்துட்டு நாளைக்கு ரிப்போர்ட் வாங்க வாங்கன்னு.
ஆ, சரி. இன்னைக்கு பார்த்த என்டி ஸ்கேன் ரிப்போர்ட் இன்னைக்கு ரெடி ஆயிருமா இல்ல எப்படி?
அதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும். உங்களுக்கு வெயிட் பண்ணணும்னா வெயிட் பண்ணி வாங்கிட்டு போங்க. இல்ல அப்படின்னா நாளைக்கு கூட உங்களுக்கு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் இருக்கும்ல, அது கூட சேர்த்து வாங்கிடலாம்.
அப்போ நாங்க நாளைக்கே வாங்கிடுவோமே, ஏன்னா லேட் ஆயிட்டுல, சாப்பிடறதுக்கு வேற வீட்டுக்கு போனா அவளுக்கு பசிக்குன்னு சொன்னா.
ஆ, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு வாங்கிடுங்க.
ஆ, சரி மேம், அப்போ நாங்க வாரோம்.
ஆ, சரி சரி.